ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது தூத்துக்குடி மாவட்டம் வடக்காத்தூரில் இருக்கிற ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி தாங்க. கிட்டத்தட்ட 500 குழந்தைகள் இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு பானுங்கிறவங்க இந்த ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இந்த school இருக்குதுங்க. ரீசெண்டாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் இந்த school ஃபுல்லாகவே மூழ்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்கூலில் கிளீனிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. கிளீனிங் கூட யாருமே முன் வரலங்க. இந்த ஸ்கூலோட நிலைமை என்னன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளம் வடிகிற வரைக்கும் இந்த school கிட்டத்தட்ட 1 வீக்குக்கு மேலே தண்ணிக்குள்ளே தாங்க இருந்துச்சு. அதனால இந்த school ஃபுல்லாக சேர் அடைஞ்சு போச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது school பிள்ளைங்களோட பெஞ்ச், டேபிள், சேர் தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாமே தண்ணியிலேயே இருந்து வீணாக போச்சுங்க. இப்போ பார்க்குறது ஹெச்எம் ரூம். இங்கே இருக்கிற பீரோஸ் ஃபுல்லாகவே தண்ணி தான். இதில் இருந்த ரெக்கார்ட்ஸ், ஃபைல்ஸ் எல்லாமே போச்சு. அது மட்டும் இல்லைங்க, பிள்ளைங்க ஸ்கூலில் நம்பிக்கையாக வச்சுட்டு போன books, notes, pencil box, bags எல்லாமே வீணாக போயிடுச்சுங்க. ரீசெண்டாக தான் பிள்ளைங்களுக்காக 1 லேக்குக்கு ஸ்மார்ட் டிவி ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே தண்ணி பட்டு வேஸ்ட் ஆயிடுச்சாங்க. அதுக்கும் கிளைம் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது சத்துணவு அறை தாங்க. இங்கே இருந்த அரிசி மூடைகள், உணவுப் பொருட்கள், முட்டைகள், பாத்திரங்கள்னு எல்லாமே வீணாயிருச்சுங்க. அடுத்து நீங்க பார்க்க போறது குழந்தைகளோட கழிவறைகள் தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஃப்ளோரை பாருங்க, ஃபுல்லா சேரடைச்சு போச்சுங்க. எப்படி பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வருவாங்க? எப்போ இந்த நிலைமையெல்லாம் சரியாகும்? ஒண்ணுமே புரியலங்க. கூடிய சீக்கிரம் school ஓபன் பண்ண போறதா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. பட் இந்த school இப்படி இருக்கிற நிலைமையில பிள்ளைங்க எப்படி ஸ்கூலுக்கு வருவாங்க? என்னால யோசிக்கவே முடியலங்க. நம்ம படிக்கிற school இப்படி ஆயிடுச்சே, இனி நம்ம எப்படி படிப்போங்கிற கேள்விக்குறி பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குதுங்க. கவர்மெண்ட் அவங்க பங்குக்கு கண்டிப்பா ஏதாவது செய்வாங்க. பட் அது ஃபுல்லா இந்த school டெவலப் ஆக help ஆயிருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதாங்க. இந்த நிலைமையில இந்த வீடியோவை பார்க்குற மக்களாகிய நாம நம்மளால முடிந்த உதவியை செய்யலாம். இந்த ஸ்கூல்ல எல்கேஜில இருந்து 8th வர குழந்தைங்க படிக்கிறாங்க. ஸோ இந்த பிள்ளைங்களுக்கான சின்ன சேர்ஸ், டேபிள்லாம் கூட துருப்பிடிச்சி மோசமான நிலையில தாங்க இருக்குது. அது கூட வாங்கலாம். பிள்ளைங்களுக்கு பென்சில் பாக்ஸில் ஆரம்பிச்சு ஃபேன், டியூப் லைட்டு, பிளாக் போர்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி என்னென்ன தேவையோ அதை அந்த ஸ்கூலுக்காக செய்யறதுக்கு நீங்கள் கொடுக்குற ஃபண்ட் ஹெல்ப்பாக இருக்குங்க. நாம நம்ம குழந்தைகளை நல்ல நல்ல ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு இலவசமா கிடைக்கிற படிப்பு கூட தடைப்படுதுன்னா அதுக்கு நாம வழி வைக்காம மீண்டும் இந்த பிள்ளைங்க இந்த ஸ்கூல்ல வந்து படிக்கிறதுக்கு நாம எல்லா முயற்சியும் செய்யணுங்க. அவங்க முகத்துல சிரிப்பை வர வைக்கிறதுக்கு நாம நம்மளால இயன்ற உதவியை செய்யலாம். இந்த வீடியோவை பார்க்குற எத்தனையோ பேர் இந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சு நல்ல நிலைக்கு வந்தவங்களா இருக்கலாம். ஸோ அவங்களாம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்றனால என் ஃப்ரெண்டு இந்த முயற்சி எடுக்கிறாங்க. ஸோ அவங்க முயற்சியில நாமளும் தோள் கொடுக்கலாங்க.
இங்க தெரியிற ஜிபே நம்பருக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. மறக்காம ஆத்தூர் school ஃபண்டுன்னு டேக் பண்ணிடுங்க. இந்த ஸ்கூலோட நிலைமைய ஃபுல்லா நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில 50 ரூபாய் இருந்தாலும் அதுவும் தேவையுடையது தான். நீங்க எல்லாரும் கொடுத்த ஃபண்டில் இந்த school டெவலப் ஆனா அந்த வீடியோவையும் கண்டிப்பா பதிவிடுறேன். நீங்க எல்லாரும் கொடுக்குற ஃபண்டுனால இந்த school டெவலப் ஆகி பிள்ளைங்க இந்த ஸ்கூல்ல வந்து நல்லா படிச்சு நல்லா முன்னேறினாங்கன்னா அதுல நமக்கும் நன்மை இருக்குதுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஆத்தூர் இல்லைன்னா அதுக்கு பக்கத்து ஊர்ல இருக்கிறீங்க அப்படின்னா நேர்லயே இந்த ஸ்கூலை போய் பார்த்து அதோட நிலைமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த school தலைமை ஆசிரியைக்கிட்டேயே கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த school பக்கத்துல தான் இந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ற என்னோட ஃப்ரெண்ட் பானு அவங்க வீடு இருக்கு, அவங்கக்கிட்டேயும் நீங்க கொடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.